நாட்டுல எந்த ஒரு மூலையிலும் கலவரமோ சர்ச்சையோ இல்லாம அமைதியா அந்த ஃபவுண்டேஷன் ஸ்டோன் லேயிங் செரமனி நடந்துச்சு. இப்போ நாட்டுல இருக்கக்கூடிய பல தரப்பட்ட ஊர்கள்ல இருந்து மக்கள் எல்லாரும் அவங்க அவங்க சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்கறதன் மூலமாக வரிப்பணம் இதுல இல்லாமல் சட்ட ரீதியா ஒரு தனி ட்ரஸ்ட் மூலமா எப்படி சோமநாத் மந்திர் கூட நம்ம சுதந்திரம் அடைந்த உடனே பொதுமக்களுடைய கான்ட்ரிபியூஷன் மூலமாக அந்த கோவில் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டதோ, அதே மாதிரி இப்போ பொதுமக்களால் கொடுக்கப்பட்ட டொனேஷன்ஸ் மூலமா இதுல ஒரு விதமான அரசு கூட பங்கேற்காம, உத்தரப்பிரதேச அரசோ மத்திய அரசோ பங்கேற்காம அவங்க ஒரு ட்ரஸ்ட் மூலமா கட்டப்பட்டு கட்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கோவில்ல மூலஸ்தானத்துல, அதாவது கர்ப்பகுடின்னு வாங்க தெலுங்குல, தமிழ்ல மூலஸ்தானங்கிறோம். அந்த மூலஸ்தானத்துல ராமரை நாளைக்கு ஆகம சாஸ்திர பிரகாரம் எப்படி அங்க ஸ்தாபகம் பண்ணணுமோ அந்த ரீதியில பண்ணிட்டு அதற்கு பூஜை பண்ணு பண்ற அதே நேரத்துல பிரதமரும் அந்த மா மாநிலத்து கவர்னரும் அங்க இருந்து இந்த ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்கறாங்க. நாடு முழுவதிலும் எந்த ஒரு தலைமையும் இல்லாமல் மக்களே அதுல தொடர்பு எடுத்துக்கிட்டு பங்கேற்றுக்கிட்டு அவங்க நடந்து போறாங்க, இல்ல ஏதோ அங்க அனுப்பி கொடுக்கறாங்க, இங்க பண்ணின ஒரு பிரசாதத்தை அங்க அனுப்பி கொடுத்து, இந்த மாதிரி மக்கள் எல்லா ஊர்ல இருந்தும் இதுல தன்னை சேர்த்துக்க விரும்புறாங்க. அந்த சந்தர்ப்பத்துல பிரதமர் ஐயா பதினோரு நாளா ஒரு நியம நிஷ்டையோட, அதாவது சில கோவில்ல இந்த மாதிரி ஒரு பூஜை முதல் அடியா நடக்கக்கூடிய பூஜையில பங்கேற்க சில நம்ம இந்த சபரிமலைக்கு போகும்போது நாற்பது நாள் எப்படி தரையில தான் படுத்துக்கணும், சிலதை தான் சாப்பிடணும், தானே சமைச்சதை தான் சாப்பிடணும்ன்ற கட்டுப்பாடுகள் இருக்கோ, அப்பேற்பட்ட கட்டுப்பாடுகளை பதினோரு நாட்களாக அவர் நியமிச்சு கொண்டு ராமர் எங்கெங்கெல்லாம் அவருடைய வாழ்க்கை காலத்துல போயிருந்தாரோ அங்கெல்லாம் போய் அந்த அந்த கோவில்கள் எல்லாம் அவருடைய அனுகிரகம் இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு நாளைக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அதற்கு முன்னாக எங்க எல்லாருக்கும் கூட ஒரு ரிக்வெஸ்ட் வச்சார் அவர். இந்த சந்தர்ப்பத்துல கோவில் எல்லாத்தையும் போய் விசிட் பண்ணி சுத்திக்கிறது சுத்திகரப்படுத்துறதுல நீங்க பங்கேற்கணும், கோவிலை சுத்தமா வைக்கணும், நம்ம எல்லாரும் கூட எந்த விதமான கூச்சமும் இல்லாம கோவிலை சுத்தப்படுத்துற அந்த காரியக்கிரமம்ல பங்கேற்கணும் அப்படின்னு. அந்த சந்தர்ப்பத்துல நான் இங்க வந்து Madhuranthakam ஏரி காத்த ராமர் கோவில், இந்த கோவில்ல செவன்டீன் பிப்டி சிக்ஸோ அந்த டைம்ல ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி Madhuranthakam ஏரி கரை பிளந்து வெளியில தண்ணி வந்து கிராமம் எல்லாம் அழிஞ்சிடுமோன்ற அந்த கவலையில இருந்த போது ராமரே அவருக்கு ஒரு மின்னல் ரூபமா வந்து அந்த இடத்துல கண்ணுல காட்சி அளித்து அந்த ஏரியை காப்பாத்தினார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை பிரகாரம் இங்க அந்த உள்ள இருக்கக்கூடிய ஒரு சன்னிதானம் அவர் கட்டி கொடுத்திருக்கார். இந்த ஏரி அன்னைக்கு ராத்திரி கரை பிரண்டு ஓடித்தே தவிர பிரீச் ஆகல, உடஞ்சி மட உடஞ்சி வெளியில தண்ணி வராம இருந்துச்சு. இந்த மாதிரி ராமரை பத்தி பலவிதமான அசோசியேஷன் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு கிளீனிங் ப்ரோக்ராம் கோசம் நான் வந்திருந்தேன். ஏதோ கொஞ்சம் கிளீனிங் பண்ண முடிஞ்சது எனக்கு இருக்கிற ஷார்ட் டைம்ல. ஆனா இவங்க கும்பாபிஷேகம் நடக்கும் போதும் பொதுமக்கள் ஆதரவு கொடுப்பாங்க, நல்லா நடத்தி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு.
மேடம், இந்த அளவுக்கு வந்து ஒரு வெற்றிகரமா கும்பாபிஷேகம் நடக்குது.
மேடம்,
ஐநூறு வருஷத்துக்கு பிறகு இந்த போராட்டத்துக்கு பிறகு இப்ப தமிழக அரசுல அறநிலைத்துறை சார்பில் நேரடி ஒளிபரப்பு செய்யக்கூடாது, பல்வேறு நிபந்தனைகள் விதிச்சிருக்காங்க, தடை விதிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க ஒரு ட்வீட் பண்ணிருந்தீங்க மேடம், இந்த மாதிரி வந்து tamilnadu government வந்து பேன் பண்ணுது, வீடியோ இது வந்து பேன் பண்ணுதுன்னு போட்டிருந்தாங்க.
உங்களோட ட்வீட்டுக்கு அப்புறம் சேகர் பாபு ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு.
அதுக்கு இப்போ அவங்க ரியாக்ட் பண்ணிருக்காங்க. இப்போ அவங்க ரியாக்ட் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது தவறான மெசேஜ் கொடுத்துருக்காங்க.
ராமர் ராமர் கோயில்ல வந்து அபிஷேகம் நடக்கக்கூடாதுனோ அன்னதானம் வழங்கக்கூடாதுனோ நாங்க எதுவுமே சொல்லல, அது வீண் வதந்தி, சேலத்தில் நடக்கிற மாநாட்டை திசை திருப்புறதுக்காண்டி இப்படி பேசுறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஃபினான்ஸ் மினிஸ்டர் தவறான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
சரி, ஒரு நிமிஷம் கொஞ்சம் அவருக்கு கூட இடம் கொடுங்க. அவரு கிட்டத்தட்ட ஒரு வாரமா இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பிரதமர் ஐயா அயோத்தியில செய்யக்கூடிய இந்த காரியம் ஐநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்து சொன்னேன். நம்ம நாட்டுல மாத்திரம் இல்ல, விதேசத்துல கூட, வெளிநாட்டுல கூட எல்லாரும் ரொம்பவே ரொம்ப கூர்மையை கவனிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இதற்கான ஏற்பாடுகள் மக்கள், வேற எந்த கட்சியோ ஒரு ஆர்கனைசேஷனோ இல்ல, மக்களே அவங்களே அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய கிராமத்து கோவில்ல போய் அந்த ராமநாம சங்கீர்த்தனம் வாங்க, பஜனைன்னு வாங்க, பல விதமா பாடல்களை பாடி அங்க இருக்கக்கூடிய கோவில்ல இருந்து அந்த காட்சியை காக்கல பாக்கணும் அயோத்தியில அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு நிறைய முயற்சி தானா எடுத்தாங்க, மக்களா எடுத்தாங்க. ஆனா நான் வந்து இறங்கினது நேத்துக்கு ராத்திரியில இருந்து நான் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்தி, இது எங்க கட்சிக்காரங்கன்னு மாத்திரம் இல்ல, பொதுமக்கள் கூட நிறைய பேர் எங்களை செய்ய விட மாட்டேங்கிறாங்க, அனுமதி கேட்டா கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா கொடுக்காம நம்ம லெட்டர் அப்படியே இருக்குது, நான் மறுக்கலையேங்கிறாங்க. ஆனா நாங்க ஒருவேளை அங்க போட்டு ஜமக்காலம் போட்டு உட்கார வைக்கிறதுக்கு, ஒரு சின்ன மேடையை போட்டு பாடுறதுக்கு, இல்ல அதுக்கு ஒரு மைக்க வைக்கிறதுக்குன்னு ஏற்பாடு பண்ண போனா போலீஸ நிக்க வச்சு எங்களை மிரட்டுறாங்க. இது நான் சும்மா அவர் வேணா சொல்லலாம் தாராளமா, பொய் வதந்திய சொல்லிட்டாங்க, ஒரு பொறுப்புள்ள இருக்க இருக்கக்கூடிய அமைச்சர், மத்திய அமைச்சர் சொல்லலாமா அப்படி? இல்லைங்க, நான் அவ்வளவு சீக்கிரமா இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் தலையிட மாட்டேன். ஆனா எனக்கு வந்தது நின்ன நேத்துக்கு ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் கண்டினியூஸா போன், அம்மா எங்களை பண்ண விடல, அம்மா என்ன பண்ண விடல, எங்க கட்சிக்காரங்க இல்ல பொதுமக்கள் கூட.
ஏன் நான் காஞ்சிபுரத்துல முன் அறிவிச்சுட்டு என்னுடைய ப்ரோக்ராம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி கொடுத்துட்டு விவரமா நான் இங்க இங்கெல்லாம் போக போறேன்னு சொல்லி அவங்களுக்கு கிட்ட போட்டு அவங்களும் அந்த என்னுடைய ப்ரோக்ராம் ஷெடியூல காஞ்சிபுரத்துக்கும் கொடுத்து அனுப்பி எல்லாம் நடக்குது. ஆனா நான் கலந்துக்க வேண்டிய அந்த இவெண்ட்ல கூட டிவியை வச்சு பிஎம் நடத்தக்கூடிய அயோத்தியா விவகாரத்தை நீங்க பாக்குறதுக்கு இல்ல, கலப்பு அங்க இருந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர் நின்னு அங்க நின்னுகிட்டே எல்லாரையும் மிரட்டினார். அவங்க நிர்வாகிகள் எனக்கு போன் பண்ணாங்க, நான் நீங்க கூப்பிடுறீங்கன்னு வரேங்க, நான் என்ன பண்ண முடியுதுன்னு அவங்கள கேட்கவும் கேட்டேன். ராத்திரி வரைக்கும் அந்த சப் இன்ஸ்பெக்டர் அங்கிருந்து போல. வரிசை அந்த நிர்வாகிகள் கலெக்டரோட எஸ்பியோட அந்த அடிஷனல் எஸ்பியோட வரிசை எல்லாரோடையும் பேசிட்டு இருக்காங்க. எல்லாரும் சொல்றது என்ன, உங்களுக்கு ரிஜெக்ஷன் லெட்டர் வரலையே, அதனால நீங்க வேணா பண்ணிக்காங்க, அதாவது வேணா பண்ணிக்காங்க, ஆனா கையில லெட்டர் இல்ல, அது பொது இடம், அங்க பண்ணக்கூடாது, லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும். சரிங்க, கோவிலுக்கு போலான்னா கோவில்ல பண்ணக்கூடாதுன்னு ஆல்ரெடி உத்தரவு வந்துருச்சுன்னு நான் உங்களுக்கு வேணா அந்த எத்தனை இடத்துல இருந்து வந்திருக்குன்றதை படிச்சு காட்டுறேன். வேற சரி, Give me that paper. இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் நான் சும்மா நாலஞ்சு விஷயம் உங்களுக்கு சொல்றேன், நாலஞ்சு இடம் சொல்றேன். ஆனா அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய ட்வீட்லயே போய் பாருங்க, அவர் போட்டிருக்கிற ட்வீட் கீழவே அவருக்கு பதில் கொடுக்கறாங்க மக்கள். ஐயா அதை பாருங்க, நிராகரிச்சு எனக்கு லெட்டர் வந்துருச்சு, இது என்ன அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு, இன்னொருத்தர் கேட்கிறாரு, மூணாவது ஆள் கேட்கிறாரு, நாலாவது ஆள் கேட்கிறாரு. நான் வதந்திய பரப்பலைங்க. இன்னொன்னு சொல்றேன், இன்னைக்கு காலையில தடை அப்படின்னு போட்டு, நேத்து காலையிலயா அது பேப்பர் தினமலர்ல, இன்னைக்கு காலையிலயா நேத்தா?
நேற்று வந்து
இன்னைக்கு காலையில எனக்கு பதில் கொடுக்கிறாரு அமைச்சர், வதந்திய பரப்பாத அப்படிங்கிறார் அமைச்சர். ஒரு பத்திரிகையாளர், நீங்க எல்லாரும் பத்திரிகையாளர் தான், ஆனா தினமலர் சொன்னா மாத்திரம் அது வதந்தி, மீதி பேர் சொன்னா வதந்தி இல்லைன்னா கூட ஏன் அந்த வதந்திக்கு உடனே பதில் கொடுக்கல அமைச்சர் சேகர் பாபு? இல்லைங்க, நான் அந்த நீங்க பத்திரிகையாளர் பொறுப்போட போட்டிருக்கணும், நீங்க இப்படி போட்டது தப்பு, நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறேன், அந்த மாதிரி ஆர்டரே கொடுக்கலன்னு சொன்னா மக்களுக்கு சொல்லுங்க, நீங்க கோவில்ல போய் இத கொண்டாடணும்னு விரும்புறீங்கன்னா தாராளமா பண்ணிக்கோங்க, எந்த விதமான தடுப்பும் இல்லைன்னு சொல்லணுமா இல்லையா? அது சொல்லல. அங்க இப்பவும் போலீஸ் நிக்கிறாங்க. அதாவது அறநிலைத்துறை, ஹிந்து அறநிலைத்துறை, ஹிந்து மக்களுடைய அவங்க பூஜா வழிபாடு விதானத்துல கலந்துகிட்டு அவங்களுக்கு உதவியா இருக்கணுமா இல்ல அவங்களுக்கு எதிர்மறையா போகணுமா? அறநிலைத்துறை அமைச்சர் ஹிந்துவுக்கு ஏதுவா அவங்களுக்கு ஒத்துழைக்கணுமே தவிர இந்த மாதிரி விதத்துல போலீஸ வச்சுக்கிட்டு கேட்டா நியாய பிரகாரம் எங்கம்மா லெட்டரு நிராகரிச்சேனா மறுத்தேனான்னு கேக்குறது அது வழியே இல்ல அவங்களுக்கு. அவங்க மறுக்க மாட்டாங்க, நிராகரிக்க மாட்டாங்க, லாஸ்ட் வரைக்கும் இழுத்தடிப்பாங்க. ஆனா சில பேருக்கு மறுத்திருக்காங்க. ஆனா போலீஸ் மாத்திரம் எல்லா இடத்துலயும் வச்சு நீ டிவிய போடாத, கரண்ட் கனெக்ஷன் கொடுக்காத. சில இடத்துல அந்த எல்இடியை சப்ளை பண்ற சின்ன சின்ன தம்பிங்க பாவம் தொழில் நடத்துறாங்க, அவங்க எல்இடி சப்ளை பண்ணி சம்பாதிக்கிறாங்க. அவங்கள மிரட்டுறாங்க போலீஸ் போய், யாருக்கு நீ கொடுக்குற எல்இடி, நத்திங் டூயிங், நிறுத்து. பணத்தை கொடுத்துட்டு எல்இடியை கொண்டு வைங்கப்பா, அயோத்தியில பிரதமர் பண்றாரு நாங்க பாக்கணும்ன்றவங்களை கூட நிறுத்துறாங்க, போலீஸ் மூலமா நிறுத்துறாங்க. அதனால ரொம்ப சாமர்த்தியமா எங்கெங்க நிராகரிச்சோம், லெட்டர் உங்க கையில இருக்குதான்னு கேக்குற அமைச்சருக்கு நான் பணிவோட சொல்ல விரும்புறதே இதுதான். ரொம்ப சாமர்த்தியமா போலீஸ வச்சு கண்ட்ரோல் பண்ணிட்டு லெட்டரை கொண்டாடினா தான் போடுறாங்க ஒவ்வொருத்தரும் லெட்டரு. உங்க ட்விட்டர்லயே போடுறாங்க. எனக்கு வந்த செய்தி பிரகாரம் நான் படிக்கிறேன், கன்னியாகுமரியில இருந்து எனக்கு வந்துச்சு. அதே மாதிரி பூத்தா மேடா பண் பூத்த பாண்டி பூத பாண்டி, அதுக்கப்புறம் கருங்கூல் குழலா கருங்கல், குளச்சல், மண்டைக்காடு, இளங்கடை, குலசேகரம், அம்ப அம்பாத்துறை.
பூதப்பாண்டி.
இது வரைக்கும் எனக்கு வந்த கால்ல இத்தனை இருக்கு எங்க ஊர்ல. இவங்க யாரையும் கொண்டாட விடல. சோ அதுங்க அமைச்சர் சேகர் பாபுக்கு விஷயம். ஆனா அதுக்கும் பதில் போட்டிருக்கேன், அவர் போட்டதுக்கும் நான் பதில் போட்டிருக்கேன்.
இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு பேசுறப்ப ஒரு ஒரு கோட் பண்ணியிருக்காரு மேடம், இந்துக்களுக்கு எதிரி பாஜக தான் அப்படின்றத இன்னைக்கு அந்த மாநாட்டுல அவர் பேசியிருக்கிறாரு. அதை அவங்களோட IT wing நிறைய ஷேர் பண்ணிருக்காங்க. இதுக்கான பதில் நீங்க என்ன மேம் சொல்றீங்க? இந்துக்களுக்கான
நான் அவருக்கு பதிலே சொல்றது இல்ல. அவரு கிளியரா ஆன்டி ஹிந்து. நான் கிறிஸ்டியன் நான் இருக்கிறதுல பெருமைப்படுறேன், தப்பே இல்லைங்க. யார் வேணா எந்த மதத்தை வேணாலும் ஃபாலோ பண்ணலாம், பெருமையாவும் இருக்கலாம். ஆனா உங்க மதத்தை பத்தி பேசிக்கோங்க, எதிர் மதத்தை பத்தி நீங்க தப்பா பேசுறது எவ்வளவு நியாயம், அதை கேட்கணுமா இல்லையா? அதனால அவரு சகட்டு மேனிக்கு ஹிந்துவை திட்டுறதுல முன்னணியில இருக்காரே தவிர ஹிந்துவும் அவரோட ஓட்டர்ன்றது மறந்துட்டார். ஆனா நான் ஒரு விஷயத்தை ஞாபகம் இருத்த விரும்புறேன். இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு சரித்திரத்துல வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அயோத்தியால நடக்கும் போது மனசுல வேதனையோட விஷயத்தை இங்க நான் பகிர்ந்துக்க விரும்புறேன்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.